பூமிக்கொரு புனிதம் வந்ததிப்போ மன்னவனின் பிறப்பா, பூவுக்கொரு ரட்சிப்பும் வந்ததிப்போ மன்னவனின் வரவா. பாவமில்லை இனி சாபமில்லை, இன்பத்திற்கும் இனி எல்லை இல்லை, இறைவன் பிறந்ததா. பூமிக்கொரு புனிதம் வந்ததிப்போ மன்னவனின் பிறப்பா, பூவுக்கொரு ரட்சிப்பும் வந்ததிப்போ மன்னவனின் வரவா. தூதர்களின் கானம் ஒலிக்குதே தூயவர் தோன்றும் நாள், உயிர்களில் புத்துயிர் தோன்றுதே உன்னதர் பிறந்த நாள். பாலையில் வந்த சோலையே நம் பாலகன் பிறந்த நாள். பாதக நம்மில் பாவத்தை மீட்க பாலனாய் வந்த நாள். பூமிக்கொரு புனிதம் வந்ததிப்போ மன்னவனின் பிறப்பா, பூவுக்கொரு ரட்சிப்பும் வந்ததிப்போ மன்னவனின் வரவா. பாவமில்லை இனி சாபமில்லை, இன்பத்திற்கும் இனி எல்லை இல்லை, இறைவன் பிறந்ததா. பூமிக்கொரு புனிதம் வந்ததிப்போ மன்னவனின் பிறப்பா. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த பரிசுத்த ஓய்வு நாளோடு கூட துவங்குகின்ற இந்த வருடத்தின் கடைசி மாதத்திற்காக கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். மகிழ்ச்சி கொண்டாட்டம் மிகுந்த ஒரு மாதமாக இந்த மாதம் அமைய வாழ்த்துகிறேன். ஏனென்றால் கிறிஸ்து பிறப்பின் மகிழ்ச்சியை நாம் பகிர்ந்து கொள்ளுகிற ஒரு காலம், அனுபவிக்கிற காலம். முதலாம் வருகையை நினைத்து மகிழ்கிற அதே வேளையிலே இரண்டாம் வருகைக்கு காத்திருக்கிற ஒரு அருமையான காலம். ஆண்டவர் தாமே இந்த காலங்களிலே நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே சமாதானத்தையும் பரிசுத்தத்தையும், குடும்ப வாழ்க்கையிலே மகிழ்ச்சியும் இன்பத்தையும் தருவாராக. நமக்குள்ளே ஒருமனதையும் ஒற்றுமையும் தந்து சமாதான காரணர் நம்மை அவருடைய மகிமையினால் நிரப்புவாராக.
இந்த அருமையான செய்தியை தன்னுடைய உள்ளத்தில் ஏற்றுக்கொண்ட மரியாள் சொல்லுகிறார், வல்லமையுடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார், அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது என்று சொல்லி லூக்கா ஒன்று நாற்பத்தி ஒன்பதில் வாசிக்கிற அந்த வார்த்தை இந்த மாதத்திலே நமக்கு வந்து பலிக்கட்டும். அவர் வல்லமையுடையவர், மகிமையானவைகளை எனக்கு செய்தார் என்று களிகூர்ந்து மகிழ்கிற ஒரு நாளாய் அமைய வேண்டும் என்றால் பேசிக்காக நம்ம செய்ய வேண்டியது நம்முடைய மனங்களை ஆண்டவரிடத்திலே திருப்ப வேண்டும். அதைத்தான் ஓசியா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் முதலாவது வசனத்திலே வாசிக்கிறோம். கர்த்தரிடத்தில் திரும்புவோம், அவர் நம்மை குணமாக்குவார், அவரே நம்முடைய காயங்களை கட்டுவார். இந்த இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து சொல்லப்பட்ட இந்த வார்த்தைகள் ஏன் ஆண்டவர் இப்படி அழைக்கிறார் என்றால், அதே ஓசியா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஏழாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே எப்படி இருந்தாங்களா அந்த இஸ்ரவேல் ஜனங்கள்? கர்த்தரிடத்தில் திரும்பாமலும் அவரை தேடாமலும் இருக்கிறார்கள். அதே ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே எனக்கு விரோதமாய் பொய் பேசுகிறார்கள். அதே அதிகாரம் ஏழு பதினாறிலே திரும்புகிறார்கள், ஆனாலும் உன்னதமானவரிடத்தில் அல்ல என்று மூன்று குற்றச்சாட்டுகளை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மத்தியிலே ஆண்டவர் வைக்கிறார் என்பதை ஓசியா தீர்க்கதரிசி விளக்குகிறார். ஒருவேளை அன்றைக்கு வைக்கப்பட்ட அதே குற்றச்சாட்டு எனக்கும் பொருத்தமாக இருக்கிறது. என்ன? ஆண்டவரிடத்தில் திரும்பாமல் அவரை தேடாமலும் இருக்கிறோம். திரும்புகிற மாதிரி திரும்புகிறோம், ஆனால் உண்மையான தேடுதல் இல்லை. இரண்டாவது, எனக்கு விரோதமாய் பொய் பேசுகிறீர்கள். மூன்றாவது, திரும்புகிறீர்கள், ஆனால் உன்னதமானவரிடத்தில் அல்ல என்பதை ஆண்டவர் சுட்டி காட்டுகிறார். அதனால தான் என்ன சொல்கிறாரு, இது வல்லமையா வல்லமையான ஆண்டவர் மகிமையான செய்கிற மகிமையானவைகளை செய்கிற காலம், ஆகையால் என்னிடத்திலே திரும்புங்கள், அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது என்று சொல்லி மரியாள் மூலமாக நமக்கு ஒரு எச்சரிப்பு கொடுக்கப்படுகிறது. ஆனால் அன்றைக்கு இருந்த இஸ்ரவேல் ஜனங்களைப் போல இன்றைக்கு நானும் நீங்களும் இருக்கிறோம். என்ன பண்ணுறோம்னா, ஹீலிங்கை விரும்புகிறோம். இந்த முதலாவது வசனத்தில் வாசிக்கிற மாதிரி அவர் குணமாக்குவார்னு சொன்ன உடனே ஹீலிங்கை விரும்புகிறோம், ஆனால் கிளென்சிங்கை விரும்புகிறதில்லை. சரீரம் குணமாக வேண்டும் நினைக்கிறோம், ஆத்துமா சுத்திகரிக்கப்பட வேண்டும் என்பதிலே அக்கறையற்றவர்களாக இருக்கிறோம். அதே மாதிரி ஆண்டவர் எல்லாவற்றையும் சரியாக செய்ய வேண்டும் என் வாழ்க்கையிலேன்னு சொல்லி நினைக்கிற நாம் அவரிடத்திலே நாம் திரும்பும் பொழுது உடைக்கப்பட்ட இருதயத்தோடும் அவருடைய சித்தத்துக்கு சரண்டராகிற ஒரு க அனுபவமும் நம்மகிட்ட இல்லைங்கிறத ஆண்டவருக்கு கற்றுக் கொடுக்கிறார், இல்லை எச்சரிக்கிறார். அதாவது making things right but not with broken hearts surrounded surrendered will. எல்லாற்றையும் ஆண்டவர் சரி செய்யணும்னு நினைக்க நினைக்கிற நம்ம நம்மை நாமே சரி செய்வதற்கு தவறி விடுகிறோம். அதை செய்ய வேண்டும் என்பதை விரும்புகிறார்.
நாம் நம்முடைய வாழ்க்கையிலே ம-, மகிழ்ச்சியை, wanted happiness but not holiness, மகிழ்ச்சியை விரும்புகிறோமே ஒழிய பரிசுத்தத்தை விரும்புவதிலே குறைவுபட்டிருக்கிறோம். இறுதியாக என்னுடைய சூழ்நிலைகள் மாற வேண்டும் என்று நினைக்கிறோமே ஒழிய என்னுடைய குணாதிசயங்கள் மாற வேண்டும் என்பதிலே முக்கியத்துவம் கொடுக்காமல் இருக்கிறோம் என்பதை குற்றச்சாட்டாக ஓசியா தீர்க்கதரிசி வைக்கிறார். இன்றைக்கு இவையெல்லாம் அனைத்தும் என்னிடத்திலும் காணப்படுகிறது. அதனால தான் மனம் திரும்புதல் உண்மையாக இல்லை. மனம் திரும்புகிறேன் என்று திரும்பியும் அவரை தேடாமல் இருக்கிறேன், பொய் சொல்லுகிறவனாக இருக்கிறேன், உன்னதமான இடத்தில் திரும்பாமல் வேறு எங்கேயோ திரும்பிக் கொண்டிருக்கிறேன். ஆண்டவரே, நீர் வல்லமையுடையவர், மகிமையானவைகளை எனக்கு செய்கிற ஆண்டவர். உம்முடைய சொந்த குமாரனை அனுப்பி வைத்து நான் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி எத்தனையோ முயற்சிகள் எடுத்திருக்கிறீர். இந்த மா புதிய மாதத்திலே, பிறப்பின் மாதத்திலே மனம் திரும்புதல் என்கிற மிகப்பெரிய அற்புதம் எனக்குள்ளே நிகழ்வதற்கு ஆண்டவரே என்னை நான் அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லி அர்ப்பணிப்போம். அதன் மூலமாக நற்செய்தி கொண்டாட்டத்திலே நானும் நீங்களும் பங்கேற்போம். கர்த்தர் தாமே இந்த மாதம் முழுவதும் நம்மை எல்லா பயணங்களிலே, நாம் செய்கிற காரியங்களிலே, ஆராதிக்கிற ஆராதனையிலே, எல்லாவற்றிலும் ஆண்டவருடைய பரிசுத்தத்தை அணிந்து கொள்வதற்கும் பாதுகாப்பை பெற்றுக்கொள்வதற்கும் குணமாக்குதலை முழுமையை அனுபவிப்பதற்கும் கர்த்தர் தாமே கிருபை செய்வாராக. ஆமீன்.